நீங்கள் இந்த இயற்கை காட்சிகளை பார்க்குறீங்க. இந்த இயற்கை ரொம்ப நேசித்து அதன் மூலம் கடவுளை அடைய முடியும், கடவுளுடன் நெருங்குகிறேன் அப்படின்னு சொன்னவர் சார்லி கிர்க். அவர் போன வாரம் கொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு அமெரிக்கர். அவர் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்தவர். டொனால்டு ட்ரம்ப் அவருடைய ஆதரவாளர். ஏன் அவர் கொல்லப்பட்டார் அப்படின்னா, அவர் வந்து தீவிரமான ஒரு கிறிஸ்தவ போதனைகளை பின்பற்றுபவர். பின்பற்ற வேண்டும் என்று இளைஞர்களுக்கு மிக ஊக்கத்தோடு தீவிரமாக பணியாற்றியவர். அவர் வந்து ஒரு ஒயிட். அவருக்கு எதிராக வந்து லிபரல்ஸ் அப்படின்னு கூடியவங்க இருக்காங்க. இவர் முக்கியமாக வந்து ஒரு இரத்த சாட்சியாக பார்க்கப்படுறார். ஏன் அப்படின்னா வந்து revival of Christianism among the youth in America, இதுதான் அவருடைய தாரக மந்திரம். அதுக்காக தான் ஒர்க் பண்ணார். அதில் சில கொள்கை பிரச்சனைகளாலையும் அவருடைய தீவிரமான செயல்பாடுகளையும் எதிர்த்து லிபரல் கட்சியை சேர்ந்த ஒரு பல்கலைக்கழக மாணவர் அவரை சுட்டு கொன்னுட்டார்.